வணக்கம், நான் balachandhran பேசுகிறேன். நம்முடைய குடியரசுத் தலைவர் பதவிக்கு பெருமை தேடி தந்த திரு Abdul Kalam ஐயா அவர்களை பற்றி இப்பொழுது பேசலாம். 2 தரம் அவரை நேரில் சந்தித்திருக்கிறேன். ஒரு தரம் நான் இதில் ஜல்பைகுரி டிவிஷன், அது வெஸ்ட் பெங்காலில் அந்த சிஸ்டம் உண்டு, தமிழ்நாட்டில் கிடையாது. இங்கே வந்து கலெக்டர், கலெக்டருக்கு அப்புறம் நிர்வாகத்தில் வந்து அவருக்கு மேலே வந்து சீஃப் செக்ரட்டரி. ஆனால் வெஸ்ட் பெங்காலில் வந்து கலெக்டர், அவருக்கு மேலே வந்து டிவிஷனல் கமிஷனர், அவருக்கு மேலே சீஃப் செக்ரட்டரி. இந்த டிவிஷனல் கமிஷனர் வந்து 5 அல்லது 6 மாவட்டங்களுக்கு பொறுப்பாக இருப்பார். ஜல்பைகுரி அப்படிங்கிறது நார்த் பெங்கால்னு சொல்லுவாங்க. அங்கே உள்ள 6 மாவட்டங்களுக்கு பொறுப்பான டிவிஷனல் கமிஷனராக ஜல்பைகுரிங்கிற இடத்துல ஹெட் குவார்ட்டர்ஸை வச்சு நான் வந்து இருந்தேன். ஜல்பைகுரி, டார்ஜிலிங், மால்தா, சவுத் தினாஜ்பூர், நார்த் தினாஜ்பூர், கூச்பிகார், இந்த 6 மாவட்டங்களும் என்னுடைய ஜூரிஸ்டிக்ஷன்லேருந்து வரும். அப்போது கேங்டாக் வந்து குடியரசுத் தலைவராக இருந்தபோது திரு கலாம் அவர்கள் வந்தார். வந்தால் நேரே பாக்டோகரான்னு சொல்லி எங்களுடைய விமான நிலையம், என்னுடைய இதுக்குள்ள ஜூரிஸ்டிக்ஷனுக்குள்ள இருந்த விமான நிலையம் சிலிகுரி பக்கத்தில். அந்த பாக்டோகரால் வந்து அவர் தன்னுடைய தனி விமானத்தில் வந்து அங்கிருந்து ஒரு ஹெலிகாப்டரில் ஏறி கேங்டாக் வந்து போவார். அப்போ வந்த உடனே மரபுப்படி நான் வந்து அவரை வரவேற்கணும். திரும்பவும் சி ஆஃப் பண்ணும்போதும் அந்த இடத்துல உள்ள மிக சீனியர் அதிகாரி வரவேற்கணும். டிவிஷனல் கமிஷனர் வந்து அந்த டிவிஷன் வந்து மிக சீனியர் அதிகாரி. அதனால் நான் அங்கே போய் நின்றபோது அவர் வந்திருந்தார். நான் பார்த்தது ஒவ்வொருத்தருக்கும் சில நல்ல வார்த்தைகள். நான் என்னுடைய மாவட்ட ஆட்சியர் அறிமுகப்படுத்தினேன்னா அவரை பேரை கேட்டு, எந்த மாநிலம் நீங்கள், எத்தனை வருஷம் அங்கே இருக்கீங்க, அல்லது காவல்துறை கண்காணிப்பு, இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சில நல்ல வார்த்தைகள், இனிய வார்த்தைகள் பேசிட்டு அவர் கிளம்பி போனார். இப்போ திரும்ப அவர் வர்றதுக்கு வந்து நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தபோது ஹெலிகாப்டரில் வருவார்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து நம்முடைய எப்படிப்பட்ட சிறந்த கட்டுமானம் உடையதாக இந்திய பாதுகாப்புத்துறை இருக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம். எனக்கு வந்து நியூஸ் கிடைச்சது, அவர் ஹெலிகாப்டரில் வரல, பை ரோடு வர்றாருன்னு. I was not very comfortable. 70 வயசுக்கு மேலே ஆச்சு, மலைப்பாங்கான ரோடு, சில இடங்களில் வந்து சாலை வந்து கொஞ்சம் பழுதடைந்திருக்கும், குலுங்கல் இருக்கும் பயணம் படும் பொழுதுன்னு சொல்லிட்டு தவிர்க்கப்பட்டிருக்கலாமேன்னு சொல்லி நான் நினச்சி அங்கே கன்சர்ன்டு ஏர்ஃபோர்ஸ் ஆஃபீஸர் அவருக்கு வந்து நான் ஃபோன் பண்ணி, விங் கமாண்டர் ஒருத்தர் இருந்தார், அவருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன விஷயம், எதனால வந்து ஹெலிகாப்டரில் வர முடியலை அப்படின்னு. இன்க்ளமெண்ட் வெதர், அதனால் வந்து அவர் வந்து ஹெலிகாப்டரில் அனுப்ப வேண்டாம்னு முடிவு செஞ்சிட்டோம். அப்போ நான் கேட்டேன், ஒரு ஹெலிகாப்டர்லாம் பயணிக்க முடியாத அளவுக்கான இன்க்ளமெண்ட் வெதரா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் சொன்னார், இல்லை அப்படி இல்லை, சில ஹெலிகாப்டர் போக முடியும் அப்படி. நான் வந்து அப்போ ஏன் குடியரசுத் தலைவருடைய ஹெலிகாப்டர் வர முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்து ஒரே ஒரு சுருக்கமாக ஒரு பதில், we don't take risk, we don't want to take risk with VVIPs. மிக முக்கியமானவர்கள் செல்லும் பொழுது அங்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அப்படிப்பட்ட உரிமையை நாங்கள் எடுக்க மாட்டோம், சிறு இடைஞ்சல் கூட இல்லாமல் தான் அனுப்பி வைக்கப்பட வேண்டும் குடியரசுத் தலைவர் என்பதில் உறுதியாக இருப்போம். அது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு முடிவு. அதில் கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் அவர் வந்து அந்த முடிவை சொன்னார். அடுத்து கலாம் அவர்கள் வந்து காரில் வந்தோன்னு கேட்டேன். அவருக்கு வந்து 76 வயசோ என்னமோ நேரம். ஐயா தங்களுடைய பயணம் எப்படி இருந்ததுன்னு. ஒரு 26 வயசு இளைஞனை போல கலகலன்னு சிரிச்சுட்டு நல்லா இருந்ததே, வாழ்க்கையின் மேடு பள்ளங்கள் கொஞ்சம் இருக்கும்னு சொல்லியும் பார்த்துக்கிட்டேன், ஆனால் பொதுவாக பயணம் நன்றாக இருந்தது அவருக்கே உரிய தன்மையோடு அவர் வந்து பதில் சொன்னார். இது ஒன்று. ரெண்டாவது, தில்லி தமிழ்ச் சங்கத்தில் நான் தலைவராக இருந்தேன். தலைவராக இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்னுடைய நண்பர் தலைவராக இருந்த பொழுது இதுவரை இன்று இனிமேல் அப்படின்னு தமிழ் இலக்கியத்துடைய 50 ஆண்டு கால முக்கியமான நூல்களை பற்றி ஒரு விமர்சன கட்டுரைகள் அடங்கிய ஒரு நூல் வந்து நான் வந்து அதுக்கு எடிட்டராக இருந்தேன். திரு கலாம் அவர்களை வச்சு நம்ம வந்து அந்த நூலை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி விரும்பினோம். அதே மாதிரி திரு பொன்ராஜ்கிட்ட பேசும்போது Mister Ponraj was very helpful. எங்களுக்கு வந்து தேதி கிடைச்சது. டாக்டர் கலாம் வந்தார், மீட்டிங் வந்தார். வரும்பொழுது உற்சாகமாக கையசைச்சு எல்லாற்றையும் வணக்கம் சொல்லி, அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப அதிசயம் என்னென்னா, எங்களுடைய நூலை முழுமையாக படிச்சிருந்தார். முழுமையாக படித்து அந்த ஒவ்வொரு கட்டுரையும் பற்றியும் தன்னுடைய கருத்துக்களை வந்து சொன்னார். He was a learned and educated gentleman, அது கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. அப்புறம் திருநங்கை ஒருத்தரும் கட்டுரை எழுதியிருந்தாங்க. அப்போ இவர் வந்து எல்லாத்தையும் முடிச்சு உட்காரும்போது அந்த திருநங்கையை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இப்பொழுது திருநங்கை சோ அண்ட் சோ பேசுவார்னு. என் பக்கம் திரும்பி டாக்டர் கலாம் வந்து திருநங்கைனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். அதாவது தனக்கு தெரியாத ஒரு சொல் அப்படிங்கிறதுல அவர் வெட்கப்படல. திருநங்கைனா என்ன அப்படின்னாரு. அதாவது தேர்ட் ஜெண்டருங்கிறது வந்து திருநங்கை அல்லது திருநம்பி அப்படின்னு சொல்லி தமிழில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கப்புறம் அவங்க பேசுனது ரொம்ப கூர்மையாக கவனிச்சுக்கிட்டு இருந்தார். கவனிச்சு என்கிட்ட என் பக்கம் திரும்பி தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்தார். இவங்க இலக்கிய படைப்பு கொடுத்துருக்காங்க, தன்னுடைய இலக்கிய படைப்பை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க, அதே மாதிரி பேசுகிறாங்க, கேட்பதற்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்னு. டாக்டர் கலாம்கிட்ட வந்து நான் வந்து திருவள்ளுவருடைய அந்த திருக்குறளுடைய இலக்கணத்துக்கு இலக்கியமாக இருக்குது பார்த்தேன். எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு இலக்கியமாக வந்து டாக்டர் கலாம் வந்து இருந்தார். திரு கிருஷ்ணாராவ்னு ஒருத்தர் வந்து ஸ்பீக்கராக இருந்தார் ஒரு காலத்தில். அந்நேரம் சட்டமன்றத்தை வந்து சட்டமன்றத்துடைய ஸ்பீக்கரை வந்து மகாகணம் பொருந்திய ஸ்பீக்கர், இவ்வளோ சபாநாயகர் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இப்போ அவைத்தலைவர்னு சொல்கிறாங்க, அப்போ சபாநாயகர்னு சொல்லுவாங்க. அண்ணா அவர்கள் வந்து அவர் ஸ்பீக்கர் பதவியிலிருந்து ஓய்வு பெறும்போது சொன்னார், சபாநாயகர் நாற்காலியில் அமர்வதனால் பலர் பெருமை அடைந்தார்கள், திரு கிருஷ்ணாராவ் அமர்ந்ததனால் சபாநாயகர் நாற்காலி பெருமை பெற்றது அப்படின்னு சொன்னார். அதையே நிச்சயமா நம்ம வந்து டாக்டர் கலாமுக்கு சொல்லலாம்.
குடியரசுத் தலைவராக ஆனதனால் பலர் பெருமை பெற்றார்கள். ஆனால் குடியரசுத் தலைவராக இவர் ஆனதனால் அந்த குடியரசுத் தலைவர் என்ற பதவி பெருமை பெற்றது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.